அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதை முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 141 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் என்று 142வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இதோடைய கிதாபின் பாடத்தையும் பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். நஹ்வுல் வாலிஹ் தெளிவான ஒரு இலக்கணம், கிதாப் பேரே அதுதான் வைத்துள்ளார்கள். அந்த அர்த்தத்தை புரிந்துள்ளது. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு மிகவும் இலகுவாகவும் பயிற்சிகள் கொடுப்பதுடன் அதை நன்கு விளங்க வைப்பதற்கும் ஒரு நல்ல ஒரு புத்தகம் இந்த நஹ்வுல் வாலிஹ் என்பது. இதை நாம் தெரிந்து கொண்டு இதன் மூலம் நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் நன்கு அறிந்து கொள்வதற்கும் அதை நாம் அமல் செய்வதற்கும் இன்னும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், லாசியமா என்பதை பற்றிய இந்த வார்த்தையின் சட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் உதாரணங்களை பார்த்தோம். அதோடைய பரிசு பாதி வரை பார்த்துள்ளோம். சுருக்கமாக லாசியமா என்பது, இந்த லா என்பது நஃபியுல் ஜின்ஸ், ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. இதற்கு சிய என்பது அதனுடைய இஸ்மாகும். அதற்கு பிறகு ஹபர் என்பது மௌஜூதுன் என்பது கண்டிப்பாக எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். மௌஜூதுன் என்ற ஒரு மௌஜூதோ இல்லை ஹாசில் என்ற அர்த்தமோ கொண்டுள்ள ஏதோ ஒரு ஹபர், அந்த அர்த்தத்தை கொண்டுள்ள ஒரு ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும் என்றும், அதே போல இந்த சிய என்பது அதோடைய இஸ்ம் என்றும், இந்த சியோடைய அர்த்தம் மிஸ்ல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த லாசியமாவுக்கு பிறகு ஒரு வார்த்தை வரும். ஷுஆரா வந்திருப்பதை போல இது ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தைக்கு ரெண்டு வகையாக, ஒன்று மாரிஃபாவாக வரும் அல்லது நக்கீராவாக வரும். மாரிஃபாவாக வந்தால் அந்த மாரிஃபாவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ஏராப் கொடுக்கலாம். ஒன்று ரஃபா, ஒன்று ஜர்ரு. அதே போல அந்த வார்த்தை நக்கீராவாக இருந்தால் மூணு வகையான ஏராபும் கொடுக்கலாம். ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். என்ன மூன்று வகையான ஏராவும் பார்க்கலாம். அதற்கான காரணத்தையும் கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து பாடங்களை காண்போம்.
வாருங்கள், இப்பொழுது பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதலாவது, இக்ராஇல் அம்சிலத்தஸ் ஆத்தியத்த, பின்வரும் உதாரணங்களை படி. வபையின் ஃபில் இஸ்மில்லதி பஅத லாசியமா, லாசியமாவுக்கு பின்னால் இருக்கின்றது அத்தகைய இஸ்மிலே விளக்கு. மா யஜூசு மின் அவுஜுஹில் இஅராபி, இஅராபுடைய வகைகளிலிருந்து என்ன மா யஜூசு என்ன கூடும் என்பதை நீ விளக்கு. இப்ப லாசியமாக்கு பிறகு இருக்கிறது அத்தகைய இஸ்முல என்ன ஏராபுடைய வகைகளிலிருந்து எது என்ன கூடுமோ அந்த ஒன்றை என்ன செய் விளக்கு. அப்ப லாசியமாக்கு பின்னாடி என்ன வந்திருக்கீங்க? ஷாஹிகான் வந்திருக்கா? இந்த ஷாஹிகால என்ன ஏராப் கூடும்? ரஃபா கூடுமா, ஜர்ரு கூடுமா, நசபு கூடுமா? அது என்ன வகை கூடுமோ அதை விளக்கணுமா. மா தாலீலி குல்லி வஜிஹின், ஒவ்வொரு வகையையும் வகைக்குரிய ஒவ்வொரு வகையுடைய காரணத்தை கூறுவதுடன், தாலீல்னா அதன் காரணத்தை சொல்வதுடன் ஏராபுடைய வகைகளிலிருந்து என்ன கூடுமோ அந்த ஒன்றை என்ன செய் விளக்கு. இப்ப வெறும் இந்த இது கூடு ரஃபா வரும், இது ஜர்ரு வரும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த ரஃபாவுடைய காரணத்துடன் மா தஅலீலி குல்லி வஜ்ஹின், ஒவ்வொரு வகையின் காரணத்தை எடுத்து கூறுவதுடன் என்ன செய் விளக்குன்றான். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிடணும்? எல்லாத்தையும் படிச்சிடணும். இக்கறான்னாங்க படிச்சிருவோம். அதுக்கப்புறமா என்ன செஞ்சிடலாம்? அந்த இஸ்முக்கு லாசியமாக்கு அப்புறமா என்ன வரக்கூடிய வார்த்தைக்கு என்ன ஏறா வரும், அதுக்கான காரணத்தையும் என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம். இப்போ வாருங்கள், முதலில் அவங்க சொன்ன மாதிரி வாக்கியத்தை என்ன செஞ்சிருவோம், படிச்சிருவோமா? அதோடைய அர்த்தங்களையும் இங்கே நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துருவோமா? பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க? முதலாவது உஹிப்பு, உஹிப்பு நான் விரும்புகிறேன். தசல்லுகல் ஜிபாலி, தசல்லுகல் ஜிபாலி வலாசியமா அஷாஹிகத்து. சரியா? அஷாஹிகதி ரெண்டுமே படிக்கலாம். ஓகேவா? அப்ப அதுல என்ன சொல்ல வராங்க? மலை ஏறுவதை நான் விரியப்படுகிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அஷாஹிகத்து அஷாஹிகதி, அதற்கான காரணமும் படிப்போம். சரியா? அப்ப உயரமான மலைகளை, அதிலும் குறிப்பாக உயர்ந்தமான மலைகளை நான் என்ன செய்கிறேன், ஏற ரொம்ப விரும்புகிறேன். சரியா? இரண்டாவது பாருங்க, சயுஆக்கபுல் முத்னிமூன, பாவம் செய்பவர்கள் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். வலாசியம் அதிலும் குறிப்பாக முத்னிபுன் லஹு சாபிகத்துன், அதிலும் குறிப்பாக எந்த பாவிக்கு பின்னணி இருக்கின்றதோ, சாபிகத்னா குறிப்பாக பின்னணி இருக்கின்றதோ அத்தகைய குற்றம் செய்பவர் குறிப்பாக தண்டிக்கப்படுவார். சாபிகத்னா முன்னாடியே பாவம் செஞ்சிருக்காரு, புதுசா பாவம் செய்யறவங்களுக்கு கம்மியான தண்டனை தான் கிடைக்கும். ஆனா அந்த இவருக்கு, இந்த பாவம் செய்பவருக்கு என்ன இருக்கு, முன்னாடியே ஒரு பாவம் செஞ்சிருக்காரு, திருப்பி செய்யறாரு. அப்போ தண்டனை என்னவாகும், அதிகமாகும்ல. அதான் இங்க சொல்றாங்க, குற்றம் செய்தவர்கள், பாவம் செய்தவர்கள் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். வலாசியமா அதிலும் குறிப்பாக முதுனிமுல் லஹுல் சாபிகத்துன், யாருக்கு முன்னாடியே பாவம் இருக்கின்றதோ அத்தகைய குற்றவாளி, அந்த பாவம் செய்பவர் குறிப்பாக மிகவும் தண்டிக்கப்படுவார். சரியா? மூன்றாவது என்ன சொல்றாங்க, யுன்ஃபிகுல் ஆகிலு மாலஹு ஃபி வுஜூஹில் ஹைரி. ஒரு அறிவாளி தன் செல்வத்தை நல்ல வழிகளிலே செலவு செய்வார். ஒரு அறிவாளி தன் செல்வத்தை நல்ல வழிகளிலே என்ன செய்வார், நல்ல முறைகளிலே செலவு செய்வார். வலாசியம் அதிலும் குறிப்பாக முசாஇதத்துல் ஃபுகராஇ. அப்ப நம்ம இங்க ஒரு ஏராப் மட்டும் வச்சு படிக்கிறோம், அது என்னென்ன ஏராபு அதெல்லாம் நம்ம கீழேயும் பார்க்கலாம். சரியா? இப்ப முசாஇதத்துல் ஃபுகராஇ, அது ஏழைகளுக்கு உதவி செய்வதில். இப்ப உஜுஹில் ஹைர்னா எல்லா வழியும் நல்ல வழிகளில் செலவு செய்வார். அதிலும் குறிப்பாக ஃபுக்கராக்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலே அதிகம் செலவு செய்வார் அர்த்தம். நாலாவது அஜபனில் கௌமு, அந்த கூட்டம் என்னை ஆச்சரியப்படுத்தியது. வலாசியமா அதிலும் குறிப்பாக அமீரும் பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் உள்ள தலைவர் என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தினார் அப்படின்னு அர்த்தம். அஞ்சாவது அஹ்சின் இலல் ஃபுகராஇ, ஏழைகளின் பக்கம் நீ உபகாரம் செய். வலாசியமா அதிலும் குறிப்பாக ஃபக்கீருன் ஆஜிசுன், ஏழாமையில் உள்ள ஏழைக்கு மிகவும் உதவி செய், உபகாரம் செய். ஆறாவது யுஜிபுனில் உம்மாலுல் முஜித்தூன, முயற்சி செய்யக்கூடிய தொழிலாளர்கள் என்னை ஆச்சரியமாக்குகின்றனர். வலாசியமா என்றா அதிலும் குறிப்பாக ஆமிலுன் முபக்கிருன். அப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆமிலுன் முபக்கிருன் அப்படின்னு வந்திருக்கா.
அதாவது முபக்கிர்னா விரைந்து விரைவாக வரக்கூடிய தொழிலாளி. இப்ப எல்லார விட முன்னாடி வந்து வேலை செஞ்சு முயற்சி செஞ்சு வேலை செய்யறாருல, அந்த விரைவாக வரக்கூடிய அந்த தொழிலாளி மிகவும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறார். யுஅஜிபுனில் உம்மாலுல் முஜித்துன, முயற்சி செய்யக்கூடிய தொழிலாளிகள் என்னை ஆச்சரியப்படுத்துகின்றனர். வலாசியம் அதிலும் குறிப்பாக ஆமிலுன் முபக்கிரும், விரைந்து காலங்காத்தாலே சரியான டைமுக்கு விரைந்து முன்னதாக வரக்கூடிய அந்த தொழிலாளி மிகவும் ஆச்சரியப்படுத்துகிறார்னு அர்த்தம். ஏழாவது, இப்ப ஏழாவது கடைசியா பாருங்க. ரபிஹ துஜாருல் மதீனதி, மதீனா இந்த நகரத்தில் உள்ள வியாபாரிகள் லாபம் அடைந்தனர். வலாசியமா அதிலும் குறிப்பாக துஜாருல், அப்ப இந்த இதுல குத்துனின் வருது, அப்ப பருத்தி வியாபாரிகள் மிகவும் லாபம் அடைந்தனர். இப்ப இந்த நகரத்தின் வியாபாரிகள் லாபம் அடைந்தனர். அதிலும் குறிப்பாக பருத்தி வியாபாரிகள் மிகவும் லாபம் அடைந்தனர் அர்த்தம். இப்ப எட்டாவது, இப்ப பாருங்க, யலுர்ரு சஹரு குல்ல திஃப்லின், அப்ப இரவு விழித்திருப்பது ஒவ்வொரு குழந்தைக்கும் தீங்கிழைக்கும். வலாசியம் அதிலும் குறிப்பாக திஃப்லுன் ஜிஸ்முஹு லைஃபுன், யாருடைய உடல் பலகீனமாக இருக்குமோ அத்தகைய குழந்தையை மிகவும் குழந்தைக்கு மிகவும் தீங்கிழைக்கும். அதிலும் குறிப்பாக யாருடைய உடல் பலகீனமாக இருக்கோ அத்தகைய குழந்தைக்கு மிகவும் தீங்கிழைக்கும். சரியா? இப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சா? அப்ப அங்க லாசியமாவுக்கு அப்புறமா ரெண்டு வகையான யாராபு வரும். சரியா? நம்ம இங்க மேல ஒண்ணுதான் வச்சு படிச்சோம். வாருங்கள் இப்ப கீழே என்னென்னலாம் வரும்னு சொல்லி கீழேயும் பார்ப்போம். சரியா? இப்ப இங்க என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. இங்க லாசியமா இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சுல. இப்ப லாசியமாக்கு அப்புறமா தான் நம்ம பார்க்கணும். லாசியமாக்கு அப்புறமா ஷாஹிகான் வந்துச்சா? அப்ப மாரிஃபா வந்துச்சு. மாரிஃபா வரும் பொழுது ரெண்டு ஏராப் தான் வரும். ரஃபா வரும், அதே போல ஜர்ரு வரும். இப்ப பாருங்க, அர் ரஃபாஉ ரஃபா வரும், ஷாஹிகத்துன் படிக்கலாம். அலா அன்னஹு நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது ஹபருன் முபத்ததின் மஹதூஃபின், போக்கப்பட்ட முபத்தாவிற்கு ஹபர் என்பதின் பிரகாரம். நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃபா வரும். அவில் ஜர்ரு அல்லது ஜர்ரு வரும், ஷாஹிகத்தீன் படிக்கலாம். அலா தக்கதீரி இலாஃபதி சிய வசியாததி மா, மா அதிகமாக உள்ளது, சிய என்பது சிய இணைப்பதை உள்ரங்கமாக்குவதின் பிரகாரம் ஜர்ரு.
அப்ப சியவை இணைப்பதின் பிரகாரம் ஷாஹிகத்தின் பக்கம் இணைப்பது மா அதிகப்படியாக இருக்கிறது என்று நாம் தக்தீர் செய்யும் போது அப்படி அதை உள்ரங்கமாக நாம தக்தீர் செய்யும் பிரகாரம் ஜர்ரு வரும். அப்ப சிய முலாஃபு ஷாஹிகத்தி முலாஃப் இலைஹி என்பதின் பிரகாரம் ஜர்ரு கொடுக்கிறோம். அப்ப ஏன் இந்த ரெண்டு ஏராப்னா வருது? லிஅன்னஹு மாரிஃபத்துன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது மாரிஃபத்துன், மாரிஃபாவாக இருக்கிறது. சரியா? இந்த ஷாஹிகத்துன்றது மாரிஃபா தானே, அலிஃப்லாம் மாரிஃபா தானே. அடுத்து பாருங்க, லாசியம்மாக்கு பிறகு முதினு வந்துச்சுல, நக்கீரா, நக்கீராக்கு மூணு வகையான ஏராபு வரும். இங்க போட்டுருக்கு பாருங்க, அரஃபு அலா அன்னஹு ஹபருன் லி முப்ததின் மஹதூஃபின், ரஃபா வரும். சாபி முதுனிபுன் படிக்கலாம். அலா அன்னஹு, ஏனென்ற அலா அன்னஹு நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது போக்கப்பட்ட முப்ததாவிற்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் என்ன செய்யலாம்? ரஃபா கொடுக்கலாம். அவ் அல்லது அல் ஜர்ரு, அல்லது என்ன செய்யலாம்? ஜர்ரு கொடுக்கலாம் அந்த இஸ்முக்கு. அலா தகதீர் இலாஃபத்தி சிய இலைஹி, அந்த முதனி அந்த இஸ்மின் பக்கம் அந்த சியவை இணைப்பதை உள்ரங்கமாக்குவதை கொண்டும் வசியாதத்தி மா, இன்னும் மாவை அதிகமாக இருக்கிறது என்று நாம் என்னது தக்தீர் செய்வதை கொண்டும் உள்ரங்கமாக்குவதை கொண்டும் ஜர்ரு கொடுக்கலாம். அவ் அல்லது அந்நசபு அலா அன்னஹு தமீசுன், நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது தமீஸாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் என்ன செய்யலாம்? நசபு கொடுக்கலாம். இப்ப தமீஸ்னா என்ன விளக்கம் நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல. தமீஸ்னா நம்ம என்ன செய்யணும்? முன்னாடி பழைய பாடத்தையும் நம்ம பார்த்துருப்போம் தமீஸை பற்றி. அது தமீஸை மனப்பாடம் செஞ்சிருப்போம். தமீஸை நம்ம என்ன செய்யலாம்? அர்த்தம் வைக்கலாம். சரியா? அப்ப ஏன் மூணு யாரா போறோம்? காரணம் கேட்டாங்களே, அன்னஹு அன்னஹு நக்கீரத்தும், ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது நக்கீரத்தும் நக்கீராவாக இருக்கிறது. முதினி போன்றது நக்கீரா தானே. இப்ப முதுனி பொன், முதுனி பன், முதுனி பின் மூணுமே படிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, லாசியம்மாக்கு அப்புறமா முசாஅதத்துன்னு வந்திருக்கு. இப்ப இது இலாஃபத், முசாஅதத்து முலாஃபு, அல் ஃபுகரான்றது முலாஃப் இலைஹி. இப்ப இலாஃபத்னா மாரிஃபா தானே. ஒரு மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அது என்னவாயிரும்? அந்த வார்த்தையும் மாரிஃபாவாயிரும். அப்போ முலாஃப் முலாஃப் இலைஹி ஒரு மாரிஃபா. இப்ப பாருங்க, அப்ப ரெண்டு யாராவது தானே ஒரு மாரிஃபானா முசாஅதத்துன் படிக்கலாம், முசாஅதத்தீன் படிக்கலாம். அதான் சொல்றாங்க பாருங்க, அரஃபு அலா அன்னஹு ஹபருன் லி முப்ததஇன் மஹ்தூஃபின், ரஃபா கொடுக்கலாம். ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது போக்கப்பட்ட முப்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃபா கொடுக்கலாம். அப்ப இந்த முசாஅதத் என்பது போக்கப்பட்ட முப்ததா, ஹியன் என்னவா இருக்கு? முப்ததா போக்கப்பட்டிருக்கு, அந்த முப்ததாவுக்கு ஹபராக கொடுக்கலாம். அவில் ஜர்ரு, அல்லது ஜர்ரு கொடுக்கலாம். அதனுடைய ஏராப் என்னது? ஜர்ராக இருக்கும். அலா தக்தீர் இலாஃபத்தி சிய வ ஜியாதத்தி மா.
சிய என்பதை இலாஃபத் செய்வதின் பக்கம், இணைப்பதின் பக்கமும், இணைப்பதை நாம் தக்தீர் செய்வது உள்ரங்கமாக ஆக்குவதின் பக்கமும், ஆக்குவதின் பிரகாரமும் மா என்பது அதிகமாக இருக்கிறது என்று நாம் உள்ரங்கமாக ஆக்குவதின் பக்கமும் ஜர் கொடுக்கலாம். இப்ப மாவை என்னவாக நினைப்பது? ஜியாதத்தாக நினைப்பது. இந்த சியவை முசாதத்துல போய் இணைக்கிறது. அப்படி செய்யும் பொழுது இது சிய முலாஃபாகும், முசாதத் என்பது முலாஃபிலேயே ஆகும். தக்தீர்னு அதுதான். அப்படி நம்ம சிந்திக்கும் பொழுது என்னது, இதுக்கு முலாஃப் முலாஃபிலேயே வரும். இப்ப ஏன் ரெண்டு யாரா வந்துச்சு? இல்லை என்னகும் மாரிஃபத்துன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது மாரிஃபத்துன், மாரிஃபாக இருக்கிறது. ஆஜபனில் கௌமு, என்னை அந்த கூட்டம் ஆச்சரியப்படுத்தியது. அப்ப லாசியமாக்கு அப்புறமா பாருங்க அமீருன், இப்ப நக்கீரா தானே இது. இப்ப மூணு யாராபு வரும். அர்ரஃபு அலா அன்னஹு ஹபருன் லி முப்ததைன் மஹதூஃபின், நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃபாக அந்த ஏராப் வரும். அவில் ஜர்ரு அல்லது ஜர்ரு வரும். அலா தக்தீரி இலாஃபதி சிய இலைஹி, அந்த இஸ்மின் பக்கம் அந்த சேவை இணைப்பதின் உள்ரங்கமாக்குவதின் பக்கம் அதை ஜியாதத்தி மா, இன்னும் மா அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் தக்தீர் இடுவதின் பக்கமும் பிரகாரமும் நாம் ஜர்ரு ஏராபாக வரும். அவ் அல்லது நஸ்பு அல்லது நஸ்பு வரும். அலா அன்னஹு தமீசுன், நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது தமீஸ் என்பதன் பிரகாரம் நசபும் வரும். அப்ப இந்த லாசியமாக்கு அப்புறமா வர்றது அமீருன். அப்ப ஹுவன்ற அந்த முகத்தை போக்கப்பட்டதுக்கு இது என்னவா இருக்கு? ஹபரா இருக்கு. அதனால அமீருன் படிக்கலாம். இல்ல மாவை ஜியாதத்தா நம்ம நினைச்சிட்டு இந்த சியவோட இலாஃபத்தை வச்சுட்டு அமீரின் அப்படின்னு படிக்கலாம். இல்லாட்டி இந்த மாவை என்ன செய்யுது, தமீஸ் செய்யுதுன்னு மாக்கு அப்புறமா வர்றது அமீரன் அப்படின்னு அதோடைய தமீஸாக வச்சு அமீரன் படிக்கலாம். ஏன் மூணு யாராவது வந்துச்சு? என்ன ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது நக்கீரத்துன், நக்கீராவாக இருக்கிறது. அதனால மூணு யாராவும் வந்துச்சு. இப்ப பாருங்க அடுத்து இங்க பாருங்க லாசியமாக்கு அப்புறமா ஃபக்கீருன் ஆஜிசுன் வந்துச்சுல. அப்ப இது நக்கீரா தானே? ஏன் நக்கீராவாக இருக்கிறது? பின்னாடியும் நக்கீராவோட சேர்ந்துச்சுன்னா நக்கீரா தான், சரியா? அப்ப ஃபக்கீருன்றது ஒரு நக்கீரா, அதனால மூணு ஏராபும் கூடும். அர்ரஃபு ரஃபா வருவது ஏராபு என்னென்ன ஏராபு வரும்னு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரஃபா வரும். அலா அன்னஹு ஹபருன் லி முபத்ததைன் மஹதூஃபின், நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபர் என்பதின் பிரகாரம் ரஃபா வரும். அவில் ஜர்ரு அலா தக்தீரி இலாஃபத்தி சிய இலைஹி அவ ஜியாதத்தி மா, அப்ப மா அதிகமாக இருக்கிறது என்பது இன்னும் அந்த இஸ்மின் பக்கம் சியவை இணைப்பதை நாம் தக்தீர் இடுவதின் பிரகாரம், அதை உள்ரங்கமாக ஆக்குவதின் பிரகாரம் ஜர்ரு வரும். அவில் நசபு அலா அன்னஹு தமீசும், நிச்சயமாக அந்த இஸ்மு தமீஸாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபு வரும். தமீஸ்னா என்னது? ஏராபில நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம், தமீஸா வர்றதுக்கு நசபு தான் வரணும். அதனால அது தமீஸா வச்சு நம்ம செய்யலாம், நசபும் படிக்கலாம். மா என்பது ஷைஉன் மூடலாக இருக்குது, அந்த மூடலை விளக்கக்கூடியதாக இந்த பின்னாடி வரக்கூடிய வார்த்தை இருக்கிறது. அது தமீஸா வச்சு என்ன செய்யலாம், நம்ம நசபு கொடுக்கலாம். அப்ப ஹுவன்ற அந்த முபத்ததா போக்கப்பட்டு அதுக்கு ஹபர் என்பதின் பிரகாரம் ஃபக்கீருன்னு படிக்கலாம். இல்லாட்டி மா அதிகமாக நம்ம நினைச்சிட்டு சியவை ஃபக்கீரோட இணைத்து முலாஃப் முலாஃப் இலைஹியாக ஃபக்கீரின் அப்படின்னு படிக்கலாம். மா என்பதற்குடைய தமீஸாக இதை வச்சுட்டு ஃபக்கீரன்னும் படிக்கலாம். மூணுமே கூடும். மூணுமே ஏன் கூடும்? என்னகும் நக்கீரத்து, ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது நக்கீராவாக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, லாசியமாக்கு அப்புறமா ஆமிலுன் முபக்கிருன்னு வந்துச்சுல, இதுவும் நக்கீரா தானே. அப்ப இந்த நக்கீராக்கும் நக்கீரா என்றால் மூணுமே கொடுக்கலாம்ல, அதே தான் இங்க பாருங்க போட்டிருக்கு பாருங்க. அரஃபு அலா அன்னஹு ஹபருன் லி முபத்ததஇன் மஹ்தூஃபின், போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃபாக இருக்கும், அதற்கு ரஃபா கொடுக்கலாம். அவில் ஜர்ரு அலா தக்தீரி இலாஃபதி சிய இலைஹி வ ஜியாததி மா, மா அதிகமாக இருக்கிறது என்றும் இன்னும் அந்த இஸ்மின் பக்கம் சிய இணைக்குதல் என்ப உள்ரங்கத்தின் பிரகாரம் ஜர்ராக இருக்கும். சரியா? அவி நசபு அலா அன்னஹு தமீசும், நிச்சயமாக அந்த இஸ்மு தமீஸாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபாக இருக்கும். மேல சொன்ன அதே தான். இப்ப லாசியமா ஹுவன்ற அந்த முபத்தாவுக்கு சபராக ஆமிலின்னு வைக்கலாம். இல்லாட்டி மா ஜாயிதா இந்த சியவின் பக்கம் இலாஃபத்து வச்சு ஆமிலின்னு படிக்கலாம். இல்லாட்டி மாவுக்கு தமீஸாக வந்திருக்குதுன்னு ஆமிலன் படிக்கலாம். மூணுமே கூடும். ஏன்னஹு நக்கிரத்துன், ஏன் மூணுமே கூடும்? ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது நக்கிரத்துன் நக்கிராவாகும். நக்கிராவுக்கு மூணுமே யாரும் படிச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, லாசியமாவுக்கு அப்புறம் துஜாருல் குத்துனி. அப்போ ஒரு மாரிஃபாவின் பக்கம் இலாஃபத் செஞ்சுட்டு அது என்னவாயிரும்? மாரிஃபா ஆயிரும்ல. அப்ப இது மாரிஃபா. அப்ப ரெண்டு யாராவது தான் கூடும். இப்ப முதல்ல பாருங்க, ரஃபா ஆக இருக்கும். அந்த வகை ஏராபுடைய வகை என்பது ரஃபா ஆக இருக்கும். அலா அன்னஹு ஹபருன் லி முப்ததஇன் மஹ்தூஃபின், நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது போக்கப்பட்ட முப்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃபா ஆக இருக்கும். அவில் ஜர்ரு அல்லது ஜர்ராக இருக்கும். அலா தக்தீரி இலாஃபத்தி சிய வ ஜியாதத்தி மா, சிய இணைப்பதை கொண்டும் இன்னும் மா அதிகமாக இருக்கிறது என்பதை உள்ரங்கமாக்குவதின் பிரகாரம் ஜர்ராக இருக்கும். அப்ப ஹும் என்ற அந்த இது முபத்ததா போக்கப்பட்டு அதுக்கு ஹபரா துஜாருன்னு படிக்கலாம். இல்லாட்டி மா ஜாயிதாவை நினைச்சிட்டு இந்த சியவை இது கூட நம்ம இலாஃபத் செஞ்சுட்டு சிய முலாஃபு துஜாரின் என்று முலாஃப் இலஹியா நம்ம படிக்கலாம். ஏன் இது ரெண்டு யாராவது வரும்? காரணம் இது மாரிஃபாவாகும். என்னஹும் மாரிஃபத்துன், ஏனென்றால் நிச்சயமாக இதுவாகிறது இந்த இஸ்ம் என்பது மாரிஃபத்துன் மாரிஃபாவாக இருக்கிறது. மாரிஃபா இருந்தா ரெண்டு யாரா, நக்கிராவா இருந்தா மூணு யாரா வரும். அப்ப அதுக்கப்புறம் பாருங்க, இதுல லாசியமாக்கு அப்புறமா திஃபுலுன்னு வந்துச்சு, ஜிஸ்முஹு லைஃபுன்னு வந்துச்சு. சரியா? இப்ப திஃபுலுன் என்பது என்ன? நக்கிரா தானே. அப்ப அது பாருங்க, ரஃபா கொடுக்கலாம். நக்கிராவா இருந்தா என்ன செய்யலாம்? மூணு யாராவை கொடுக்கலாம். பாருங்க, ரஃபு அலா அன்னஹு ஹபருன் லி முபத்ததின் மஹதூஃபின், நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃப அவில் ஹப ஜர்ரு அல்லது ஜர்ராக இருக்கும். அந்த யாராப் என்னவா இருக்கும்? ஜர்ராக இருக்கும். அலா தக்கதீர் இலாஃபத்தி சிய இலஹி வசியாதத்தி மா, மா அதிகமாக இருக்கிறது என்பதன் பிரகாரமும் இன்னும் அந்த இஸ்மின் பக்கம் அந்த சிய இணைக்குதல் என்பதை உள்ரங்கமாக ஆக்குவதின் பிரகாரம் ஜர்ராக இருக்கும். அவின் நசபு அலா அன்னஹு தமீசும், நிச்சயமாக அந்த இஸ்மு தமீஸாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபாக இருக்கும். அப்ப திஃப்லுக்கு முன்னாடி ஹுவன்ற அந்த முபத்ததாவுக்கு இந்த திஃப்லுன்றது ஹபர் என்பதின் பிரகாரம் ரஃபா கொடுக்கலாம். இல்லாட்டி மா அதிகப்படியாக இருக்கிறது என்றும் இந்த சிய திஃப்லின் பக்கம் இணைந்திருக்கிறது என்று நாம் உள்ரங்கமாக யோசிக்கும் பொழுது என்ன வருது? இலாஃபத்தின் பிரகாரம் அது சிய முலாஃபு திஃப்லின் முலாஃப் இலேஹியாக திஃப்லின் படிக்கலாம். இல்லாட்டி மாவுக்கு தமீஸ் செய்யக்கூடியதாக இந்த திஃப்ல் இருக்கிறது என்று திஃப்லன் அப்படின்னு என்ன செய்யலாம்? நசபா படிக்கலாம். தமீஸுக்குன்னு யாராப்புல இடம் இருக்கு, தமீஸா இருக்கிறதுக்கு நசப் தான் செய்யணும். அதனால இது என்ன செய்யலாம்? நசபா வச்சு படிக்கலாம். இப்போ மூணுமே ஏன் வந்துச்சு? இல்லை என்னகும் வைக்கிறது ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது திஃப்ல் என்ற அந்த இஸ்மாகிறது நக்கிரதுன் நக்கிராவாக இருக்கும். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் இந்த முதல் பகுதி முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.